சனியினால் ஏற்படக்கூடிய நோய்கள் உடலில் பாதிக்கும் உறுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, உடல் முடியாமல் மந்த நிலை ஏற்படுவது, வயிற்று வலி சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், கணுக்கால் சார்ந்த பிரச்சனைகள், வெரிகோஸ் போன்ற பிரச்சனைகள், கால் மூட்டு சார்ந்த பிரச்சனைகள், பாதம் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், அந்த பாதத்தில் ஆணி இது இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாவது, பல் சார்ந்த பிரச்சனைகள், சொத்தப்பல் போன்ற பல் சார்ந்த பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள், வாத நோய்கள், எலும்பு சம்பந்தப்பட்டமான தொந்தரவு, காது கேளாத நிலைமைகள், மனோவியாதி, தசைகளில் தசை நார்கள்னு சொல்லக்கூடிய தசைகளில் ஏற்படக்கூடிய நோய்களை உண்டாக்கும். சிம்ம லக்கணத்திற்கும் கன்னி லக்கணத்திற்கும் ஆறாம் அதிபதியாக சனி வருவாங்க. அப்போ இந்த ரெண்டு லக்கணக்காரர்கள் கை கால்களிலும் பற்களிலும் தோல் சம்பந்தப்பட்டமான விஷயத்திலும் தேவையில்லாத டென்ஷன் ஆகிறதையும் அதிக சவுண்ட் வச்சு கேட்பதையும் தவிர்த்து இந்த உடல் உறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும்.